மொத்த மாணாக்கர் எண்ணிக்கை 7,60,606. மாணவியர்கள் எண்ணிக்கை 4,08,440. மாணவர்கள் எண்ணிக்கை 3,52,165. தேர்ச்சி பெற்றவர்கள் 7,19,196, 94.56.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
மாணவியர் வந்து 3,99,890, 96.44 தேர்ச்சி அடைஞ்சுள்ளனர். மாணவர்கள் 3,25,305 பேர் தேர்ச்சி அடைஞ்சுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 92.37. மூன்றாம் பாலினத்தர் ஒருத்தர் எழுதினாங்க, அவங்க ஒரு பாஸு. மாணவர்களை விட மாணவியர்கள் வந்து 4.07% அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த பொதுத் தேர்வில் 8,03,385 பேர் எழுதி 7,55,451 பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் 94.03. மொத்த தேர்ச்சி எழுதிய பள்ளிகள் வந்து 7,532. இதில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 2,478. 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை 397. தேர்ச்சி சதவீதம் பள்ளிகள் வாயிலாக அரசு பள்ளிகள் 91.02, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.70, இருபாலர் பள்ளிகள் 94.78, பெண்கள் பள்ளிகள் 96.39, ஆண்கள் பள்ளிகள் 88.98. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம் அறிவியல் பாடப்பிரிவில் 96.35, வணிகியல் பாடப்பிரிவில் 92.46, கலைப்பிரிவுகள் 85.67, தொழிற்பாடப்பிரிவில் 85.85. முக்கிய பாடங்களின் தேர்ச்சி வீதம் இயற்பியல் 98.48, வேதியியல் 99.14, உயிரியல் 99.35, கணிதம் 98.57, தாவரியல் 98.86, விலங்கியல் 99.04, கணினி அறிவியல் 99.8780, வணிகவியல் 97.77, கணக்கு பதிவியல் 96.61.
ஏம்மா
ஏதேனும் ஒரு பாடத்தில் 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 26,352.
3:35க்கு கொடுத்துருக்கேன் சார். மாவட்டங்கள் ஃபஸ்ட்டு.
தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை 5603. அதில் 5161 பேர் தேர்ச்சி பெற்று 92.11% தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகள் 125 பேர் சிறைவாசிகள் எழுதினார்கள். இது தேர்ச்சி பெற்றோர் 115, சதவீதம் 92.
சார், இப்போ மார்க் ஷீட்ஸ்லாம் எப்போ சார் கொடுக்க போகிறோம்? மார்க் ஷீட்ஸ்
Mark sheet first professional தான், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம் 1 வீக்கில். அதுக்கு பிறகு
துணைத் தேர்வுகள் சார்?
ரீவேல்யூஷன் ரீடோட்டல் நாளைக்கு அப்ளிகேஷன் கொடுப்போம்.
துணைத் தேர்வுகள் எப்போ சார்? ஃபெயில் ஆனவங்களுக்கான துணைத் தேர்வுகள்.
நாளைக்கு கொடுத்துருவோம். தான் லாஸ்ட் இயர் 94.2 7,60,606 பேர் தேர்வு எழுதி 7,19,196 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 94.56%.
இது மாவட்ட வாரியாக எந்த ஸ்கூலு ஃபஸ்ட்டு வந்திருக்கு சார்?
மாவட்ட வாரியாக திருப்பூர் முதல்ல வந்திருக்கு, 97.45%. சிவகங்கை, ஈரோடு 97.42% பெற்று அடுத்த இடங்களில் பெற்றுச்சு.
இது சென்டம் எடுத்தவங்க எத்தனை பேர் சார்?
26,352 பேர் சென்டம் எடுத்திருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.